கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோபு 7ஆம் அதிகாரம் முதலாவது வசனம். பூமியிலே போராட மனுஷனுக்கு குறிக்கப்பட்ட காலம் உண்டல்லவோ? அவன் நாட்கள் ஒரு கூலிக்காரன் நாட்களைப் போல் இருக்கிறது அல்லவோ? எனது அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த யோபின் புத்தகத்திலே யோபு அவர்கள் எப்படி பாடுகள் பட்டார், குடும்பத்தை இழந்தார், பிள்ளைகளை இழந்தார், அவருடைய ஆஸ்தியெல்லாம் மண்ணுக்கு மண்ணாய் எப்படி அவர் விசுவாசத்திலே உறுதியாய் இருந்தார் என்பதை யோபு புத்தகத்திலே நாம் படித்து அறிந்து விசுவாசத்தை வளர்ப்பதற்கு ஒரு அடித்தளமான புத்தகம். இந்த 7ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே பூமியிலே மனுஷன் போராடுவதற்கு ஒரு காலம் குறிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் ஒரு கூலியை பெறுவதற்கு போல அது ஒப்பிடப்படுகிறது. அப்ப இதுல நம்ம என்ன இந்த வசனத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், யோபனுடைய வேதனைகள், யோபனுடைய பாடுகள், யோபனுடைய நிந்தைகள், யோபனுடைய பலவீனங்கள், யோபனுடைய இழப்புகள், இதெல்லாம் நம்ம ஒரு பக்கம் தராசுல நிறுத்தி நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய பாடுகள், நம்முடைய தேவைகளை ஒரு பக்கம் தராசுல வச்சோம்னா யோபு தான் அதிகமான பிரச்சனையை சந்தித்தது இருப்பார். நம்மளதெல்லாம் கொஞ்சம் டக்குன்னு எடை மேல வந்துடும், ஒண்ணுமே இல்லை நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம். அப்போ நாம் தெரிந்து கொள்ளுகின்ற விஷயம் என்னவென்றால், அவர் திராணிக்கு ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு தாங்க முடியுமோ அவ்வளோ கஷ்டத்தை தான் தருவார். தாங்குகிற அளவுக்கு அந்த மனுஷனுக்கு அந்த சக்தி இருந்தாதான் அந்த உபத்திரவத்தை அனுமதிப்பார். அது யோபுக்கு இருந்தது. நமக்கு அது இருப்பதுக்கு கடினம். உடனடியாக நாம் மனமாறுகின்ற, ஆண்டவரை தூசிக்கின்ற, ஆண்டவரை புறக்கணிக்கிற, ஆண்டவரை நோக்கி ஜெபிக்காத கிறிஸ்தவர்களாக மாறிவிடுகிறோம். இந்த தவச நாட்களில் உபத்திரவங்கள் என்பது வாழ்க்கையில உண்டு. அது யோபு வாழ்க்கையை விட நமக்கு குறைவு என்பதை ஒப்பிட்டு பார்த்து நாம் லகுவாக்கிக் கொள்வோம். விசுவாசத்திலே உறுதியாயிருப்போம், சாட்சி பகர்வோம். அதுதான் ஆண்டவர் இந்த தபசு நாட்கள் விரும்புகிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.